இந்த நாளின் காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, எனக்கு இவ்வளவு பண தேவை இருக்குது, எப்படி இந்த வாரத்துல இந்த பேமெண்ட் பண்ண போறேன், எப்படி இந்த கடனை நான் தீர்க்க போறேன், எப்படி இந்த மாசத்தை நான் கடக்க போறேன்னு நீங்க கவலைப்பட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களுடைய குறைவுகள் நிறைவாக்கப்படும் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில உங்கள் மீது மனதுருகி சொல்லுகிறார். நிச்சயமாக இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்கள் குறைகள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்குள் நிச்சயமாக நிறைவேறும், சந்திக்கப்படும். நீங்க கர்த்தருடைய கிருபையினால நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க பண பிரச்சனை தீரும், உங்க கடன் பிரச்சனை தீரும், உங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்கள் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்கள் வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த பண விஷயத்துல உங்களுக்கு காணப்படுகின்ற எல்லா பிரச்சனைகளும் எல்லா சமாதான குலைச்சல்களும் கர்த்தர் தாமே நீக்கி போட்டு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த காலை வேளையில அவரிடத்துல உங்களுடைய பிரச்சனையை ஒப்பு கொடுத்துருங்க. ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். அதனால நீங்க உங்களுடைய பாரத்தை, இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அவர் மீது நீங்க வைத்திருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மீது வைத்து விடுங்கள் என்று நமக்கு வேதத்தில் சொல்லி தந்திருக்கிறார். அதனால உங்க கவலைகளை இந்த காலை வேளையில இந்த நாள்ல துவங்கும் போதே அவர் மேல வச்சிருங்க. அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை, நிம்மதியை இந்த பண பிரச்சனை, கடன் விஷயத்துல அவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். இந்த பணத்தை விஷயத்துல செய்ய விரும்புகிறார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவை சந்திப்பார், உங்கள் குறைவுகள் நிறைவாகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுக்காக அப்பா பேசும்படியாக, உமது வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக, ஜெபிக்கும்படியாக நீ தந்த உமது நடத்துதலின்படி இதோ இந்த நாளில இந்த காரியத்தை நான் செய்கிறேன். உமது பிள்ளைகளுக்கு நீ சொன்ன வார்த்தையின்படி என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்படியே என் தகப்பன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு இவர்களுக்கு அருமையாக அந்த பணத்தை விஷயத்துல, கடன் பிரச்சனை விஷயத்துல அப்பா நீ தாமே தகப்பனே உமது ஒத்தாசை அனுப்பி உமது நன்மையால் பிள்ளைகளை திருப்தியாக்கி நீர் மகிமைப்படுங்க ராஜா. இவர்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறி போகட்டும். இவர்கள் கலக்கங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி போகட்டும் ராஜா. என் தகப்பன் நீர் அப்படியே நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையும் நிழலும் இல்லை என்கிற வார்த்தையின்படியே என் தகப்பன் மனமிறங்கி நீங்க இவர்களுக்குரிய இந்த நன்மையை பரலோகத்திலிருந்து நீர் தாமே மகிமையின் தேவன் மகிமையின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற நீர் அனுப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூலோகத்தில் இவர்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நிச்சயமாக இவர்கள் பணத்தை சந்திக்கிறீர். கடனை எல்லாம் அடைப்புப்படும்படியான அப்ப காரியங்களை நீர் இவர்கள் வாழ்வில் செய்கிறீர். இவர்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறுகிறது. இவர்கள் பயந்தபடி பதட்டப்பட்டபடி காரியங்கள் நடந்தேறாமல் உம்மால அனுகூலம் உண்டாகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மனம் இறங்கினீரே, மனதுருகினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இவர்களை ஆசீர்வதிக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. தொடர்ந்து உண்மையே பற்றி பிடித்து வாழ உதவி செய்யுங்க. உண்மையே நம்பி வாழ உதவி செய்யுங்க இயேசு கிறிஸ்துவே. தகப்பனே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டாருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்வில கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் நிச்சயமாக செய்கிறார். கர்த்தர் நிச்சயமாக அப்படி செய்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. ஜெபங்களுக்கு நீங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் நாங்கள் சொல்றோம், 96778 58718, 96778 58718. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகிமைப்படுவார். God bless you.